ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் குளிச்சுட்டு காலையிலே கிளம்பி எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் பக்கத்து ஊர் கோயில் வந்து கும்பாபிஷேகங்க, அங்கே தான் போகிறோம். எனக்கே தெரியாது, டக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் காலையிலே வந்து மீன் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தவர் வந்து என்ன சொல்கிறாரு, டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்புங்க, நம்ம இன்றைக்கி கும்பாபிஷேகம் போகலாம் அப்படின்னாரு. எங்கன்னு சொன்னதுக்கு பக்கத்து ஊரில் தான் கும்பாபிஷேகம், ரொம்ப பக்கம் தான் அந்த ஊர், ஒரு ரோடு மட்டும் தாங்க குறுக்க. வாங்கிட்டு வந்த மீன் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மதியமாக வந்து சமைச்சிக்கலாம், வச்சுட்டு வா, நம்ம இன்றைக்கி கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வரலான்னு சொன்னார். சரி, அப்படியே கடகடன்னு வீடு வாசல்லாம் கூட்டிகிட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு டக்குன்னு பாப்பா குளிக்க வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பி டக்குன்னு நாங்கள் கோயிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு கோயில் போகிற இடம் எங்களுக்கு தெரியல, விலையனூர்னு தான் சொன்னாங்க, ஊர் பேர் சொன்னாங்க. நாங்கள் கரெக்டாக போனோம். வேணா எங்கள் ஹவுஸ் ஓனர் முன்னையும் பின்னையுமா போனோம். டக்குன்னு ஒரு கடையில் நின்றுட்டார். அதுக்கு பிறகு நாங்கள் ரொம்ப தூரமாக போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, என்ன நம்ம அந்த ஏரியாவே தாண்டி வந்துட்டோம், எனக்கு எங்கே கோயில் இருக்குதுன்னு தெரியலனாரு. ஏங்க அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னது, அது காட்டில் இருக்குது அந்த கோயில், ரோட்டில் இல்லை, நீங்கள் ஏன் நேராக போயிட்டீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எங்கே எங்கேன்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்திட்ட கேட்டுக்கிட்டே வந்தோம். வந்த பிறகு சரியான நடு காட்டில் இருக்குங்க அந்த கோயில். கொஞ்சம் ஊருக்கு பக்கம் தான் வேணால் காட்டில் இருக்குது. வந்து பார்த்தா செம்மையாக இருக்குது. என் பொண்ணு கையில் கேமரா கொடுத்தது பாருங்கள், திருப்பி எடுக்கிறா, இப்படி எடுக்கிறா, இப்படி எடுக்கிறா. அங்கே வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் பூ விற்கிறாங்க, பாட்டி பூ வாங்கி வச்சுக்கோ, தலையில் பூ இல்லை அப்படின்னு சொன்னார். நாங்கள் அங்கே கடை வீதியிலே வாங்கலை, ஏன்னா நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டோம். அப்புறம் அங்கே போனோடனே ரெண்டு மூணு பூ வாங்கி நான் கொஞ்சம் என் தலையில் வச்சுக்கிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் அவங்க அப்பா வச்சு விட்டாரு, கூட என் பொண்ணுக்கு நான் வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சு விட்டாரு. என் பொண்ணு கையில் தாங்க கேமரா இருக்குது, அதனால தான் ஃபோனை வந்து கொஞ்சம் திருப்பிட்டா. சாரி, அவள் கையில் கொடுத்தாவே இப்படி தான் பண்ணுவாள். வேணா ஃபோனை கொடுமா, நான் வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு இப்படி திருப்பி அப்படி திருப்பி வீடியோ எடுத்துட்றா. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டா. அதுக்கு பிறகு வாங்கி பார்க்கும்போது தான் தெரியுது வேடி வீடியோ வந்து இப்படி திருப்பி இருக்குன்றது. சரி வீடியோ போட வேணாம்னு தான் நினச்சேன். சரி விடுங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல விசேஷம், இதையே நம்ம வீடியோவாக போடக்கூடாது, சரி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். இன்னொரு விஷயம், எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ கூட்டம், நான் நல்ல ஃபுல் கூட்டத்தை இருந்தால் என்னால் கவர் பண்ணி எடுக்க முடியல. பூ வாங்கிட்டு திரும்பினா அங்கேயே ஒரு ஜாரி போட்டிருந்துச்சு. என்னன்னு எட்டி பார்த்தா பெரிய கேணிங்க, சூப்பராக இருக்குது. வேணால் சேஃப்டியாக வந்து அந்த கேணி மேலே வந்து கம்பி வேலி மாதிரி போட்டு ஒரு மூடாக்கு போட்டு வச்சுருக்குறாங்க. ரொம்ப பெரிய கேணியாக இருக்குது, பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. அப்படியே எட்டி பார்த்தாவே தண்ணி வந்து கிட்டே தெரிஞ்சிச்சு. அப்படியே அதை வீடியோவில் கேட்ச் பண்ணி டக்குன்னு அப்படியே பார்த்துட்டு கோயிலை கவர் பண்ணிட்டோம். அப்படியே கூட்டம் வந்து செம்மை நின்றுட்டுருக்கு. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். டைம் போய் பார்த்தா நாங்கள் அங்கே ஒரு ஒன் மணி காலையிலே மணி ஒரு ஒம்பதரை மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் கும்பாபிஷேகம் எத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து மணி பத்தே முக்காலுக்கு தான் தண்ணி ஊற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தான் வந்துட்டோம், வேணா சாப்பிடல. சரி கோயிலுக்கு வரும்போது என்ன சாப்பாட்டை பற்றி யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த குதிரை சாமிலாம் புதுசாக கட்டியிருக்காங்க.
கோயிலே இது புதுசாக தாங்க கட்டியிருக்காங்க. கட்டி தான் கும்பாபிஷேகம் வைக்கிறாங்க. வந்து நல்லா வேண்டுதல் ஏற்கனவே வந்து சூ இந்த சூளம் தான் அங்கே இருந்துச்சாம். இப்போ தான் வந்து அந்த கோயிலை ஃபுல்லாக கட்டி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து தண்ணி ஊற்றுறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அப்படியே அங்கே அந்த மரம் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே அங்கேயும் இந்த வேரோட நிறையா மரம், ஆலா மரம் நிறையா இருந்துச்சு. இது ஆலா மரமாக அரச மரமாக தெரியல, ஏதோ தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது ஆலா மரம் அரச மரம்லாம் அவ்வளோ எனக்கு தெரியாது. இன்னும் பெரிய பெரிய மரம் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐயோ அன்றைக்கி ஃபுல் நேரம் அங்கேயே இருந்தால் கூட நான் இருந்திருப்பேன். எனக்கு கோயிலுக்கெலாம் போனால் வீட்டுக்கு வரணும்னு மனசே வராது. ஓகே, அப்படியே செல்லே எடுத்துகிட்டு அங்கங்கேயும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். எல்லாமே என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா அந்த பொண்ணு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் அதை பற்றிலாம் ஒன்றும் கவனிக்கல. நம்ம யூடியூப் சேனல் வச்சுருந்தா அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு சேனல் நான் வச்சுருந்தேங்க. அதில் வந்து வேறு எந்த வீடியோவும் போட மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் செல்லை வாங்கிட்டு நீ போ, உன்னையும் நான் வீடியோ எடுக்கிறேன், நீ சாமி போய் கும்பிட்டு வா, நீ உள்ளார போய் சாமி கும்பிடு, நான் இங்கே இருந்துட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னாரு. இன்னும் நான் உள்ளே போனால் அதுக்கு பிறகு பார்த்தா கூட்டம் நிறையா உள்ளே இருந்துச்சு. சரி நீங்களும் வாங்க, அதெல்லாம் சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்புறம் அவர் நீ வா அப்படின்னாரு. சரி கற்பூரம் வாங்கிட்டு வாங்கங்கிறேன். அவர் நீ வந்து வாங்க அப்படின்னாரு. சரி நம்ம கற்பூரம் வாங்கி எடுத்துக்கிட்டு வந்து நெய் தீபம்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு சரி உள்ளார போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டோம். வா பாருங்கள், அவ்வளோ கூட்டங்க, அப்படி கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு அந்த சாமி குதிரைலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கி எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கோயில் உள்ளார போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா வந்து சாமி எல்லாத்துக்கும் திருநூறுலாம் வந்து பூசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து தீபம்லாம் ஏற்றக்கூடாது, சூடெல்லாம் ஏற்றக்கூடாதுன்ட்டாங்க. டக்குன்னு திரும்பி பார்த்தா இப்படி ஒரு கூட்டம், அங்கே போய் கும்பு கும்பலாக போகிறாங்க. எதுக்கு இந்த கூட்டம்லாம் நெறியிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு பிறகு பார்த்தா தான் கூல்ட்ரிங்க்ஸ் தந்துட்டு இருந்தாங்க. டக்குன்ட்டு நான் ரெண்டு மேங்கோ பாட்டில் கேட்டவொடனே கொடுத்துட்டாங்க. என் பொண்ணு ஒன்று வாங்கிட்டா, ஆளுக்கு ஒன்று போதும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் அப்படி லைஸாக வெளியே கிடத்திட்டு வந்துட்டா. கூட்டத்தில் வேணாம், ஜூஸ் வாங்குற சாக்கில் நம்மளெல்லாம் இடித்து தள்ளிடுவாங்க, மொபைல்லாம் இடித்து தள்ளிடுவாங்க, வாங்க நம்மலாம் வந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு டக்குன்ட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டு இந்த கும்பல் எல்லாத்தையும் அப்படியே வீடியோவில் கேட்ச் பண்ணிட்டேன். சரி கும்பலுங்க, நான் அதுக்கு ஃபுல்லாக எடுக்கலை, ஏன்னா ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால ஃபுல்லாக கவர் ஆகலை. ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணி சில பேர் வந்து ஏன் வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பாங்கன்னு கொஞ்சம் பயத்தில் மற்றவங்களாம் நிறைய பேர்த்த எடுக்கலை. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு அந்த கோயில். எங்கெங்கே ஊர்லேருந்துலாம் வந்துருந்தாங்க. நிறையா அக்கம் பக்கம் ஊர் தானே, கொஞ்சம் தெரிஞ்சவங்க நிறையா இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊருக்காரங்க, உள்ளூர்காரங்க வந்தாங்களோ வரலையோங்க, வெளியூர்காரங்க தாங்க நிறையா வந்திருந்தாங்க. மேக்ஸிமம் எனக்கே தெரிஞ்ச ரெண்டு மூணு ஊர்க்காரங்க அங்கே இருந்தாங்க, பார்த்தேன். எங்கள் அம்மா ஊர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என் அம்மா கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வச்சுருக்குறாங்க, நிறைய பேர் வந்தாங்க, நீங்கள் வந்தால் என்னான்னு சொல்லி கேட்டதுக்கு எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொன்னாங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க, உனக்கு தெரியலையாமான்னு சொல்லி கேட்டேன். இல்லை எனக்கு தெரியல, காலையில் என் தம்பி வந்தான், அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், கே கோயிலுக்கு கும்பாபிஷேகம் இருக்கும், நாங்கள் போகிறோம் வாடான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு கடை திறக்கணும் வேலை இருக்குது, நீங்கள் போகணுன்னு சொல்லிட்டான். அப்புறம் அம்மாட்ட சொன்ன, காலையில் தம்பிகிட்ட சொன்னம்மா, அவன் தாம்மா வரல அப்படின்னா.
அப்போ நாங்கள் பின்னாடிலாம் போயிட்டு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ரீனாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் சாமி தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. கலசம் நிறையா பேர் வந்து அவங்க குடிசாமியாட்டுக்கு நிறையா பேர் வந்து கலசம் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே அது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள், அவர் தெரிஞ்சவங்க கூட பேசிட்டு நின்றுட்டுருக்காரு மரத்துக்கீழே. அப்படியே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேரும், எங்கே பார்த்தாலும் பச்சையாக தாங்க இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த கோயிலை சுற்றிரும். நான் அதுக்கப்புறம் வந்து கேமரா வந்து ஆன் பண்ணிட்டேன். நாங்கள் வந்து கோயில் பின்னாடி தாங்க நிற்கிறோம். கோயிலுக்கு முன்னாடியே நிற்க வைக்கல எங்கள் வீட்டுக்காரர். ஏன்னா கூட்டம் நிறையா இருக்குது, இடித்து தள்ளிடுவாங்க. நீ வேறு ஃபோனை ஆன் பார்த்துட்டு ஃபோனை ஆன் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருப்ப, இடிச்சிருவாங்க, நமக்கு தண்ணி வாங்க முடியாது. நம்ம பின் சைடு நின்னா தான் கரெக்டாக நமக்கு தண்ணி கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஐடியாவோட கூப்பிட்டு வந்து கரெக்டாக வந்து அந்த கோபுரத்துக்கு நேராக வந்து பின்னாடி நிப்பாட்டிட்டா அங்கெல்லாம் கூட்டமே இல்லை. ஒரு மூணு நாலு பேர் தான் நின்றுட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அங்கே தான் இருந்தோம் பாப்பாவோட. கூட்டம் ஃபுல்லாக வெறும் கோயிலுக்கு முன்னாடி தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து பின்னாடி இருந்துட்டோம். அப்புறம் வந்து மேலே வந்து ஐயர் பாப்பாலாம் மேலே ஏறிட்டாங்க. ஏறிட்டு மணியெல்லாம் ஆட்டி சாமி தண்ணி ஊற்றுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சரி அதையும் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவை ஆன் பண்ணி வச்சுட்டே இருந்தேன். என் பொண்ணு வேறே கத்திகிட்டே இருந்தேம்மா, மொபைலில் தண்ணி விந்துற போதுமா, தண்ணி விந்துற போதுமான்னா, வீந்தா வீட்டு விடு, சாமி தண்ணி தானே பார்த்துக்கலாம் அப்படின்னா கரெக்டாக அப்படியே கோபுரத்தில் ஊற்றின தண்ணி அப்படியே எங்கள் மேலே பட்டுச்சுங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு கேமராவில். அப்படியே தண்ணி சூப்பராக மேலே பட்டுச்சு. ஒரு சொட்டு தண்ணி பட்டாலும் போதும் அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே வந்துட்டேன். மேலே பட்டுது. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, அங்கே நிறையா வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற நாங்கள் பாட்டில்லாம் ஜூஸ் குடிச்சிட்டு எங்கள் பாட்டில்லாம் தூக்கி போட்டோம். நிறைய பேர் பாட்டில் வச்சு தண்ணிலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு யோசனை வருது, வீட்டுக்குன்னு ஒரு பாட்டில் எதுவுமே எடுத்து வைக்கலையே, தண்ணி எல்லாமே வாங்கிட்டு போவாங்களே வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு வேறு தண்ணி வாங்கிட்டு போகணுமே சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். சரி அது பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அவங்க கோபுரத்தில் தண்ணி ஊற்ற ஊற்ற பாருங்கள், என் பொண்ணை தூக்கி நிப்பாட்டிட்டாரு. அங்கே அந்த தண்ணியிலே குளிக்க வச்சுட்டாரு. தலை ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சி. சரி சாமி தண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நிறைய பேர் பாட்டில்லாம் மேலே தூக்கி தூக்கி போட்டு எங்களுக்கு சாமி தண்ணி கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்து கேட்டிருந்தாங்க. நிறையா தண்ணியெலாம் அள்ளி நிறையா வந்து தெரிச்சிட்டு இருந்தாங்க. சொல்லுவாங்க கோடி புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் கோபுரம் தண்ணி கிடைக்கும்னு. அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல கும்பாபிஷேகம் தெரிஞ்சால் போதுங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போயிடுவார். அவர் இல்லாத நேரத்தில் தான் சோம்பேறி பட்டுட்டு நான் எங்கேயும் கிளம்பி போக மாட்டேன். அவர் இருந்தால் டக்கு டக்குன்னு கிளம்பு வா கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போய்டுவார். அப்படியே அதை முடிச்சுட்டு இப்படி திரும்பி வரோம். அப்படியே அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு பிளேட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்டும் பொண்ணும் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் ஒரு பாட்டிலில் போயிட்டு தண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு தெளிக்கிறதுக்கு. எங்கள் வீட்டுக்கார்ட்ட பாட்டில் கொடுத்து அனுப்புனேன், போய் வாங்கிட்டு வா அப்படின்னு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தார். இங்கே என்ன போட்டாங்கன்னா பிரியாணி தான் கொடுத்தாங்க. ஒரு பிளேட் வாங்கிட்டு வந்துட்டேன் நான் முன்கூட்டியே பாப்பா சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையிலே சாப்பிடாத போனோம். சாமியெல்லாம் கும்பிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்ச பிறகு மணி ஒரு கரெக்டாக பதினொன்றரை மணி. நல்லா பசி. சரி கோயிலில் ஃப்ரீயாக பிரியாணி போடுறாங்க வாங்கிக்கலான்ட்டு. கூட்டம்லாம் கனமாக இல்லை. ஏன்னா வச்சுக்க நாலு அஞ்சு இடத்துல வந்து பிரியாணி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஒரு இடத்துல தான் வாங்கினோம். ஏன்னா அப்புறம் இங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு மூலிக்கு மூலிக்கு வண்டி நின்றுச்சு. ஆல்ரெடி ரெடியாகவே இருந்துச்சுங்க. பிரார்த்தனைக்காரங்க தான் கொடுக்குறாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா கோயில் சார்பாக கொடுத்தா ஒரே இடத்துல தான் கொடுப்பாங்க.
அதுக்கு பிறகு நாங்கள் பிரியாணிலாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. சரி, எங்களுக்கு வேறு வேறு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சரி வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு அப்படியே கேட்ச் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்க போகலான்னு சொல்லிட்டு அவர் அப்புறம் வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நான் அப்புறம் ஃபோனில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அவ்வளோ வண்டி கூட்டம், லாங் வரைக்கும் நிறையா வந்து வண்டி நிறுத்தி வச்சுருந்தாங்க. நாங்கள் அப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு ஏரியாவை பார்த்து வச்சு சாப்பிட்டுட்டு நாங்களும் அப்படியே கிளம்பிட்டு வந்துட்டோம். அதுக்கே என் பொண்ணு, அம்மா ஒரு பிளேட் பிரியாணி எடுத்துகிட்டு அவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, இங்கே கப்பாக இருக்குது, எதுக்குமா வாமா உனக்கு வேணா நான் செஞ்சு தரேன், வேணாம் வாமான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பி நாங்கள் பட்டி வந்துட்டோம். இப்பயும் வந்து நாங்கள் வீட்டுக்கு போகல. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோசரம் வந்து பணம் கட்டுறதுக்கு நாங்கள் இன்றைக்கி போகிறோம். நாலு நாலு நாளாக இருக்குது. எனக்கு தெரியாது, அவர் தனியாக தான் போகிறான்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறமா என்ன சொல்கிறாரு, வாங்க நம்ம போய் கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னாரு. அதேமாதிரி போயிட்டு நாங்கள் வந்து ஆஃபீஸில் பணம் கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து வ வழ வழக்கம் போல் என்ன நம்ம மாவு இட்லி மாவு பிஸ்னஸ் அரைக்கிறது தான். அப்புறம் வந்த உடனே மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ட்ரெஸ் எல்லாம் வந்து கடகடன்னு மாட்டி மாட்டிட்டு மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன மாவெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பேக்கெட் போட்டு கடைக்கு வந்து சேல்ஸுக்கு தான் கொடுத்து அனுப்புனேன். இன்னொரு விஷயம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு அக்கா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் வந்து இட்லி மாவு நீங்கள் எவ்வளோ பேக்கெட் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த டிப்ஸ் நான் ஆரம்பத்தை சொல்கிறதுக்கெலாம் மறந்த டிப் தான் ஞாபகம் வருது. நான் வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு வந்து கடைக்காரங்களுக்கு கொடுக்குறேன். கடைக்காரங்க வந்து முப்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கடைக்கு கொடுக்குறதா இருந்தால் இருபத்தஞ்சி ரூபான்னு கொடுங்க. நேரடியாக கஸ்டமருக்கு கொடுக்குறதா இருந்தால் முப்பது ரூபான்னு கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா மாவு அரிசி வந்து விற்கிற வேலை, கரண்ட்டு பில்லு வரும், நமக்கு உளுந்து இருக்குது, நம்ம கூலின்னு ஒன்று இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you from வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.